தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
என்ன இவங்க காலையிலேயே வெளியே போனாங்க, இன்னும் ஆளை காணாமே. அம்மா இல்லாத பையன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தா இவன் ரொம்ப எல்லாம் ஓவரா ஊர் சுத்துறான். ஆஃபீஸில் எனக்கு ஹெல்ப் பண்ணுடான்னா அதுவும் மாட்டேங்கிறான். அட்லீஸ்ட் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணமாவது பண்ணி வைக்கலான்னு பார்த்தா பொண்ணுங்களே ஆகாதுங்கிறான். ஐயோ, இவனை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. Hi dad. டேய், இவ்வளோ நேரம் எங்கடா போயிருந்தீங்க? வீட்டுக்குள்ளேயே இருக்க போர் அடிக்குது டாட், அதனால தான் சும்மா அப்படியே வெளியே போயிட்டு வரோம். அதனால தான் சொல்கிறேன் என் கூட வந்து ஆஃபீஸை பார்த்துக்கோன்னு. ஐயோ, என்னைய ஆளை விடுங்கப்பா, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. டேய் ரஞ்சித், கூடவே இருக்கேல, அவனுக்கு நீயாவது சொல்லலாம்ல. அப்பா, நீங்கள் சொல்லியே கேட்கல, அப்புறம் நான் மட்டும் சொன்னால் கேட்கவா போகிறான்? சரி சரி, போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிடுங்க போங்க. ஐ, சாப்பாடா? நான் போகிறேன்ப்பா, எனக்கு பசிக்குது. என்னடா மச்சான் அப்படி பார்க்குற? இல்லை, வரும்போது தான் அவ்வளோது வாங்கி கொடுத்தேன்னு தின்னுட்டு வந்தேன், திரும்ப இங்கே வந்து பசிக்குதுன்னு சொல்றியா, அதான் பார்த்தேன். <laughs> இல்லைடா மச்சான், லைட்டாக பசிக்குது. அப்பா, இவனை மொதல் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போங்க, நானாவது வீட்டில் நிம்மதியாக இருப்பேன். உங்கள் அண்ணன் வீட்டில் யாரும் இல்லைன்னு சொல்லி உங்கள் அண்ணன் பையனை இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டீங்க. இவன் என்ன டெய்லி டார்ச்சர் பண்ணி கொல்றான். டேய், நான் எப்படா உன்னை டார்ச்சர் பண்ணேன்? நீ தான்டா டெய்லி என்ன டார்ச்சர் பண்ணுற. இல்லை இல்லை, நீ தான், நீ தான். டேய் டேய், இவன் என்ன மட்டும் சொல்கிறான்ல, நேற்று கூட என்ன நடந்துச்சு தெரியுமா? யாரோ ஒரு பொண்ணு. வாய் மூடிக்கிட்டு சும்மா இருடா. என்னடா ஏதோ ஒரு பொண்ணுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாமல் போய் எந்திரிச்சு போய் சாப்பிட்டு வாங்க போங்க. ம், ஓகே. என்னடா நீ போல? அப்பா, என்ன நடந்துச்சுன்னு உங்ககிட்ட அப்புறமா வந்து சொல்கிறேன், சரியா? டேய் எரும மாடு, இப்போ வரையா என்ன? <laughs> விளையாட்டுக்கார பையங்க. ரக்ஷனோட அம்மா மட்டும் இருந்திருந்தா இந்நேரம் என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பா. இவன் என்னடானா நம்ம சொல்றத கேட்கவே மாட்டேங்கிறான். நானும் எத்தனை பொண்ணு தான் பார்க்கறது? பார்க்குற பொண்ணெல்லாம் ஏதாவது சொல்லி பற்றி விட்டுறான். கடவுளே, என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணா காட்டுப்பா.
என்னடா உன் பொண்டாட்டி இன்னைக்கு எங்கேயும் வெளியே போகலையா?
ஏம்மா இப்படி கேட்குறீங்க?
இல்லை, அதிசயமாக வீட்டில் இருக்காளே, அதான் கேட்டேன்.
மாமியாருக்கு என் மேலே எம்புட்டு பாசம் இல்லை மாமியாரே?
ஆமாம் ஆமாம், உன் மேலே பாசம் வச்சுட்டாலும். சின்ன பொண்ணு, அப்படியே ரெண்டு தோசை ஊற்றி எடுத்துட்டு வரையா?
அதான் நான் பார்த்தேன், ஏதாவது வேணும்னா மட்டும்தானே இந்த சின்ன பொண்ணை தேடுவாங்க.
ஏய் சின்ன பொண்ணு, வாயை மூடிட்டு போய் ரெண்டு தோசை ஊற்றி எடுத்துட்டு வாடி.
ஒழுங்கா நான் சொல்கிறத இப்போ உங்கள் அம்மா கிட்ட அப்படியே சொல்கிறீங்க, இல்லை அவ்வளோதான். என்ன செய்வேன்னு தெரியும்ல?
என்னடி சொல்லணும்?
அம்மாம்மா தோசை நீங்கள் ஊற்றிக்கோங்கம்மா, சின்ன பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லணும்.
ஏண்டி, ரெண்டு தோசை தானே கேட்டாங்க?
யோ, நான் சொன்னதை மட்டும் சொல்லியா?
அம்மா.
டேய் போடா, பேசாம அங்கிட்டு.
அத்தை, இவர் சொல்கிறாரு தோசை நீங்களே ஊற்றிக்குவீங்களாம்.
ஐயோ அம்மா, அப்படிலாம் நான் சொல்லலை.
வாயை மூடுறா.
ஆளும் மூஞ்சியும் பாரு, சேலையை மட்டும் நல்லா கட்டிக்க வேண்டியது, முடியை மட்டும் நல்லா பரட்டையாக போட்டுக்க வேண்டியது. அந்த சேலைக்கு முடிக்கும் சம்மந்தம் இருக்கான்னு பாரு. தோசையா வேணும் தோசை? இப்போ பாரு ஒன்று என்ன பண்ணுறேன்னு.
அடியே சின்ன பொண்ணு, தோசையை நல்லா மொறு மொறுன்னு ஊற்றி எடுத்துட்டு வாடி.
ஓ, மொறு மொறுன்னு கேட்குதா உனக்கு? இந்தா கொண்டு வரேன்.
என்ன ஏதோ தீஞ்ச ஸ்மெல் வர மாதிரி இருக்கு. அடியே எருமை மாடு, தோசையை பரட்டி போடுறி.
இவ தொல்லை தாங்க முடியலையே. இந்த பரட்டி போட்டுறேன், பரட்டி போட்டே கொடுக்குறேன்.
ஏ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லை மாமியாரே, தோசை சட்டியை வச்சேன், மாவும் ஊற்றுனா
ஆ
தோசையும் வெந்துருச்சு. தோசையை பரட்டியும் போட்டுட்டேன், ஆனால் தோசையை மேலே காணோம்.
என்னம்மாச்சு?
பாரா, உன் பொண்டாட்டி தோசை ஊற்றி இருக்கிற லட்சணத்தை பாரு.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல? உனக்கு ஒரு தடவை சொல்லணுமா? தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன்.
அட லூசு, தோசை சட்டியை தலைகீழ வச்சாடி தோசை ஊத்துன.
ஐயோ, தோசை வெந்ததும் பெரட்டி போட்டிருக்கேன்.
அது எப்படி எல்லாரும் தோசையை பரட்டி போட்டா நீ தோசை சட்டியை பரட்டி போட்டு வச்சிருக்க?
அடியே எருமை மாடு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை.
அச்சச்சோ, இப்போ என்ன மாமியாரே பண்ணுறது? சரி சரி, இதை நீங்களே எடுத்து வச்சிருங்க சரியா?
டேய் ஒழுங்கா உன் பொண்டாட்டியை சொல்லி வச்சிரு. என்ன ஆட்டம் ஆடுறா பாரு. ஒரு தோசை கேட்டது குத்தமா போச்சு. அப்பப்பா, ஒரு தோசைக்கு இந்த ஆர்ப்பாட்டமா பண்ணுவா?
இந்த எருமை மாடுகிட்ட நான் என்னாண்டு சொல்லுவேன்?
இந்த ஐஸ் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. அடியே லூசு, அடியே சின்ன பொண்ணு, என்னடி நடக்குது இங்க?
ஆ, பாட்டெல்லாம் நல்லா தான் பாடுறா. என் மாமியார் தொல்லை தாங்க முடியல, நீங்கள் வந்தால் இவ பாட்டு பாடியே நம்மளை கொண்டுருவா போலயே.
இவளும் சேர்ந்துட்டாளா? அடியே சின்ன பொண்ணு.
ஏ ஐஸு, பாட்டெல்லாம் சூப்பராக பாடுற.
ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுற? ஏண்டி வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அச்சோ அச்சோ நான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்க? ஓ, பாட்டு பாடினது தான் உனக்கு குத்தமாக போச்சோ? இதுக்கு தாண்டி உனக்கு காலகாலத்தில் ஒரு பையனை பார்த்து கட்டி வைக்கணும்னு உங்கள் அப்பங்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். அந்த மனுஷன் கேட்குறாரா? <laughs> கல்யாணம் தானே பண்ணிட்டா போச்சு. இவ என்ன இப்படி பேசுகிறா? இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஒரு வேலை பார்க்க சொன்னால் மட்டும் ஏமாற்றிட்டு ஓடி போயிடுறது. நீ தானம்மா சொன்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. ஆ, அப்புறம் மாப்பிள்ளை கூட நீ பார்க்க வேணாமா, நானே கூட பார்த்து சொல்கிறேன் சரியா? அடியே இவனா பாத்தியாடி சின்ன பொண்ணு எப்படி பேசிட்டு போறான்னு.
அக்கா அவளை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, எப்போ விளையாட்டுத்தனமாக இருப்பா.
ஏண்டி சின்ன பொண்ணு ஒருவேளை அந்த அந்த பயலை சொல்லுவாளோ? யாரடி சொல்கிறீங்க? அப்போ ஐசு யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு இருக்காளா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைக்கா, இந்த நாலு முடி யாரையோ பார்த்துட்டு சொல்கிறா. நாலு முடி ஒழுங்கா இல்லை, என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல.
எப்போ பாரு என்னையவே தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஐயோ எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுடி சின்ன பொண்ணு இவ பேசிட்டு போகிறத பார்த்தா.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அவள் விளையாட்டுத்தனமாக பேசுகிறா. அதை போய் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே. நம்ம ஐஸை பற்றி நமக்கு தெரியாதா? அவகிட்ட பொறுமையாக உட்காந்து உனக்கு யாரையும் பிடிச்சிருக்கான்னு கேளுங்க.
என்னடி சின்ன பொண்ணு சொல்கிற, நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குடி. லூஸ் அம்மா, கல்யாணத்தை பற்றி மட்டும் பேச தெரியுது, உனக்கு யாரையும் பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்க தெரியல. ஐஸ் நின்ன மாதிரி இருந்துச்சு.
அக்கா நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நம்ம ஐஸுக்கிட்ட பொறுமையாக உட்காந்து பேசலாம், சரியா?
ம் சரிடி. இந்த லூஸ் ஒன்று பொசுக்கு பொசுக்கு நின்றுட்டே திரும்பிக்கிட்டே இருக்கு. என்னாச்சு இவனுக்கு? ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்னாச்சுடா உனக்கு?
ஒன்றும் இல்லை பொண்டாட்டி.
ஓ, மது பேசுனதே யோசிச்சுட்டு இருக்கியா?
மது எதுக்காக இப்படி நடந்துக்கிறான்னு எனக்கு ஒன்றுமே புரியலடி.
ஒருவேளை உன்ன மாதிரி இன்னொருத்தன் இருப்பானோ?
<laughs> நீ என்ன லூசா? சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன மேடம் வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க?
அதுவா, என்ன பண்ணுறது, என் புருஷனுக்கு என்கிட்ட பேசுறது கூட டைம் இருக்க மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் லேப்டாப் கையுமா உக்காந்துருக்கான். அதான் நானே வந்துட்டேன்.
<laughs> அப்படியெல்லாம் இல்லை பொண்டாட்டி. சரி இப்போ சொல்லு, என்ன பண்ணணும்?
அதுவா, அது வந்து
இன்னைக்கு இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ம் சொல்லுடி என்ன? ஆ நீ இப்படி குனிஞ்சுக்கிட்டு தரையை பார்த்து பேசினா எனக்கு ஒன்றும் புரியாது. என் கண்ணை பார்த்து பேசுடி.
<laughs> என்னடி ஆச்சு உனக்கு? ஓகே அனு, நீ போ, நான் கொஞ்ச நேரத்தில் வரேன்.
ம் ஓகே.
இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியல இன்னைக்கு.
நல்ல வேளை மது பேசுனதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். அந்த நினப்புல இருந்து அவனை வெளியே கொண்டு வந்தாச்சு, இதுவே போதும்.
இந்த அனுக்கு என்னாச்சு இன்னைக்கு? அவளா வந்தா பேசுனா, என்னை திட்டுனா, அப்புறம் போயிட்டா. டேய் ரகு, நீ ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறா, நம்ம அந்த அணுவை அப்புறமா பார்த்துக்கலாம்.